காளிகாம்பாள் கோவில் அர்ச்சகர் கார்த்திக்கால் தனது உயிருக்கு ஆபத்து என தனியார் டிவி தொகுப்பாளினி விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் மீண்டும் புகார் அளித்துள்ளார். மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த தொகுப்பாளர் அளித்த புகாரின் பேரில் கார்த்திக் கைது செய்யப்பட்ட நிலையில் அண்மையில் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்தார். இந்த சூழலில் கடந்த 5 நாட்களாக கார்த்திக் காவல் நிலையத்தில் ஆஜராகவில்லை எனவும் அதிகார பலத்தை பயன்படுத்தி தப்பிக்க பார்ப்பதாகவும் பெண் தொகுப்பாளர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஏற்கனவே அவன் வந்து ஜெயிலுக்கு போகும்போது எனக்கு வந்து த்ரெட்னிங் கம்ப்ளைண்ட் அவங்க மாமா வந்து கொடுத்திருந்தாங்க, என்னை வெட்டி கொல்ல போறேன்னு. எனக்கு வந்து நான் ஏன் இப்ப வந்து ஸ்டேஷனுக்கு ஓடி ஓடி வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் வெளியே இருக்கிறது வந்து எனக்கு வந்து சேஃப் வந்து கிடையவே கிடையாது. என் உயிருக்கு வந்து எந்த பாதுகாப்புமே கிடையாது. அவன் 5 நாளா சைன் போடல, அதுக்கான எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவங்களுக்கு போலீஸ் இருக்கவங்களுக்கும் தெரியும், ஜட்ஜஸும் தெரியும், எல்லாரையுமே தெரியும். இந்த மாதிரி நிறைய பேர் வராங்கல்ல, பெரிய பெரிய ஆளுங்க கோயிலுக்கு வராங்க, அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க. நெக்ஸ்ட் எனக்கு இங்கேயும் நியாயம் கிடைக்கல, விசாரணை வந்து எனக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா then I will move forward to CBCID also.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.